Today headlines. ரஷ்ய உக்ரைன் போருக்கு சென்ற இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இஸ்ரேலுக்கான தொழிலாளர் ஏற்றுமதியை ரத்து செய்யுமாறு கோரிக்கை. இஸ்ரேல் உடனான உறவை முறித்து கொண்ட தென் அமெரிக்க நாடு. கனடாவிலிருந்து அதிகமாக வெளியேறும் புலம்பெயர்ந்தோர் வெளியான அதிர்ச்சி. காசாவில் பாதிக்கப்பட்ட வீடுகளை சீரமைக்க 2040 வரை ஆகும் ஐக்கிய நாடுகள் தகவல். இஸ்ரேல் தொடங்க இருக்கின்ற அடுத்த யுத்தம் எங்கே எப்போது? களுத்துறையில் திடீர் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட சுகாதார பரிசோதகர்கள். லிட்ரோ எரிவாயுவின் புதிய விலைகள் தொடர்பில் சற்று முன் வெளியான அறிவிப்பு. யாழில் காதலியின் வீட்டுக்கு சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த கதி. செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இஸ்ரேலுக்கான தொழிலாளர் ஏற்றுமதியை ரத்து செய்யுமாறு இலங்கையில் கோரிக்கை. இலங்கையிலிருந்து இஸ்ரேலுக்கு பல்வேறு துறைகளில் பணியாற்றுவதற்காக தொழிலாளர்களை அனுப்புவது குறித்து இஸ்ரேலுடன் இலங்கை அரசாங்கம் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்யுமாறு தொழிலாளர் ஐக்கிய கூட்டமைப்பு கோரியுள்ளது. பல தசாப்தங்களாக இஸ்ரேலின் முடமான ஆக்கிரமிப்பால் பாலஸ்தீன பொருளாதாரம் சீரழிந்து பாரிய வறுமை மற்றும் வேலையின்மைக்கு காரணமாகி பல பாலஸ்தீனியர்கள் வேலைக்காக இஸ்ரேலை நம்பியிருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலின் தற்போதைய ஆக்கிரமிப்புக்கு முன்னர் ஏறக்குறைய 1,30,000 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலில் பணியாற்றி வந்தனர். பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான அதன் தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியவுடன் இஸ்ரேல் தமது நாட்டின் பணிபுரியும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களின் பணி அனுமதிகளை ரத்து செய்துள்ளது. இதன்போது ஏற்பட்டுள்ள தொழிலாளர் பற்றாக்குறையை நிரப்பவே இலங்கை தொழிலாளர்கள் இப்போது அனுப்பப்படுகின்றனர். இந்த ஒப்பந்தங்கள் மூலம் இஸ்ரேலின் தொடரும் இனப்படுகொலைக்கு இலங்கை உடந்தையாகியுள்ளது. அத்துடன் பிராந்திய மோதலுக்கான சாத்தியக்கூறுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இஸ்ரேலில் மட்டுமின்றி பரந்த பிராந்தியத்தில் உள்ள இலங்கை தொழிலாளர்களின் உயிருக்கும் பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடனான உறவை முறித்து கொண்ட தென் அமெரிக்க நாடு.
இஸ்ரேல் நாடுடனான உறவை முறித்துக் கொள்வதாக கொலம்பியா ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ அறிவித்துள்ளார். பொகோட்டோவில் நடைபெற்ற சர்வதேச தொழிலாளர்கள் தின விழாவில் பங்கேற்ற பெட்ரோ இணை படுகொலை செய்யும் அரசுடனான தூதரக ரீதியிலான உறவை முறித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் நடைபெறும் மனித உரிமை மீறலை உலகம் வேடிக்கை பார்க்காது என்றும் அனைத்து நாடுகளும் தீவிர நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலை கடுமையாக விமர்சித்து வரும் பெட்ரோ கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரை நாஜிக்களுடன் ஒப்பிட்டு கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேல் கொலம்பியா இடையேயான பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதியை இஸ்ரேல் நிறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவிலிருந்து அதிகமாக வெளியேறும் புலம்பெயர்ந்தோர் வெளியான அதிர்ச்சி தகவல். கனேடிய குடியுரிமை பெற்று கனடாவிலிருந்து வெளியேறும் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சமீபத்திய ஆய்வொன்றின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி 2017ஆம் ஆண்டுக்கும் 2019ஆம் ஆண்டுக்கும் இடையில் கனடாவிலிருந்து வெளியேறி வேறொரு நாட்டில் குடியேறும் கனடியர்களின் எண்ணிக்கை 31% அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கனடாவுக்கு புலம்பெயர்ந்தோர்களில் ஒரு கூட்டத்தினர் கனடாவை விட்டு அமெரிக்கா, ஹாங்காங் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளில் குடியேறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் பாதிக்கப்பட்ட வீடுகளை சீரமைக்க 2040 வரை ஆகும் என ஐக்கிய நாடுகள் தகவல். இஸ்ரேல் தாக்குதலில் காசாவில் பாதிக்கப்பட்ட வீடுகளை சீரமைப்பதற்கு 2040ஆம் ஆண்டு வரை ஆகலாம் என ஐக்கிய நாடுகள் தெரிவித்துள்ளது. 32,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்போது முகாம்களில் வசித்து வரும் பாலஸ்தீன மக்களுக்கு அடிப்படை வசதிகள் கிடைக்க ஐக்கிய நாடுகள் முயற்சி மேற்கொண்டு வருகிறது. மனிதாபிமான உதவிகள் கிடைக்க இஸ்ரேல் உதவ வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளது. நேற்று முன்தினம் இஸ்ரேல் வடக்கு காசாவுக்கான ஒரு எல்லையை திறந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் நடத்த இருக்கிற அடுத்த யுத்தம் எங்கே, எப்போது? இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையிலான யுத்தம் எந்த நிமிடத்திலும் ஆரம்பமாகலாம் என்று அங்குள்ள களச்சூழலை அடிப்படையாக வைத்து கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையே பாரிய யுத்தம் ஏற்படலாம் என்ற அச்சம் காரணமாக இஸ்ரேல் லெபனான் எல்லைகளிலிருந்து 1,80,000 பேர் அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான பிரதேசங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளார்கள். இஸ்ரேல் சொற்ப அளவிலான படை அணிகளை மாத்திரம் காசாவில் நிறுத்திவிட்டு தனது பெரும்பாலான படை அணிகளை லெபனான் எல்லைகளை நோக்கி நகர்த்தி கொண்டிருப்பதாக களமுனை தகவல்கள் கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
களுத்துறையில் திடீர் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட சுகாதார பரிசோதகர்கள். களுத்துறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பொது சுகாதார பரிசோதகர்கள் திடீர் சோதனையை மேற்கொண்டுள்ளனர். உணவகங்களின் சுகாதார சீர்கேட்டை பராமரிக்காத உணவக உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் சந்தையில் காலாவதியான பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்ய தயாராக இருந்த 5 கடைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லிட்ரோ எரிவாயுவின் புதிய விலைகள் தொடர்பில் சற்று முன் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் இன்று நள்ளிரவு முதல் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்படுவதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் அறிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் சற்று முன் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது 4115 ரூபாவாக விற்பனை செய்யப்படும் 12.5 கிலோகிராம் எடையுடைய எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 3940 ரூபாவாகும். அத்துடன் 5 கிலோகிராம் நிறை கொண்ட எரிவாயு சிலிண்டருக்கு ரூபா 70 குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ரூபா 1582 உள்ளது. மேலும் 2.3 கிலோகிராம் எடையுடைய சிலிண்டரின் விலை ரூபா 32 குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை ரூபா 740 என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் காதலியின் வீட்டுக்குச் சென்ற இளைஞனுக்கு நடந்த கொடூரமான கதை. யாழில் புன்னலை கட்டுவன் வடக்கு கப்பப்புலம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து இளைஞர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஸ்ரீவரதன் சஞ்சீதன் என்ற 22 வயதுடைய இளைஞனே இன்று அதிகாலை 12:30 மணியளவில் சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞன் அவரது காதலியின் வீட்டுக்குச் சென்று அங்கு உறங்கியதாகவும் அதனை அடுத்து 12:30 மணியளவில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக காணப்பட்டதாகவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த மரணம் குறித்து சந்தேகம் இருப்பதாக இளைஞனின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய உக்ரைன் போருக்கு சென்ற இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். ரஷ்ய உக்ரைன் போருக்கு சென்ற பல இலங்கை படையினர்கள் தற்பொழுது உயிருடன் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வெலேபொட தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ரஷ்ய வாடகை படையில் இணைந்து கொண்ட 40 இலங்கை படையினரின் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் உயிரிழந்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 20 லட்சம் ரூபாய் மாத சம்பளம் தருவதாக கூறி குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு லஞ்சம் வழங்கி இவ்வாறு இலங்கை படையினர் ரஷ்ய உக்ரைனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.